Agananuru padal. பாலை திருமண ஏற்பாடுகளால் பிரிவை உணர்த்திய தலைவி. திணை: பாலை. துறை: தலைமகற்குப் போக்கு உடன்பட்ட தோழி தலைமகட்குப் போக்கு உடன்படச் சொல்லியது. பாடியவர்: கயமனார். பாடப்பட்டவர்: தலைமகள். நனைவிளை நறவின் தேர் மாந்தி. புனை வினை நலில் தரு மணல் குவை. பொம்மல் ஓதி எம் மகள் மணந் என. வதுவை அயர்ந்தனர் நமரே அதனால். புதுவது புனைந்த சேயிழை வெள்வேல். மதி உடம்பட்டமை அனற் காளை. வாங்கு சினை மலிந்த திரள் அரை மராஅத்து. தேம் பாய் மெல் இணர் தளிரொடு கொண்டு. தன் நறு முச்சி புனைய அவனொடு. கழை கவின் போகிய மழை உயர் நந்தலை. களிற்று இரை பிழைத்தலின் கயவாய் வேங்கை. காய் சினம் சிறந்து குழுமலின் வெரீஇ. இரும் பிடி இரியும் சோலை. அருஞ் சுரம் சேறல் அயர்ந்தனன் யானை. எம்முடைய உறவினர்கள் நன்கு கனிந்த பழங்களிலிருந்து எடுக்கப்பட்ட மதுவை அருந்தி அழகிய வேலைப்பாடு அமைந்த நல்ல இல்லத்தில் மணல் குவித்து நம்முடைய பொலிவான கூந்தலை உடைய மகளுக்குத் திருமணம் என்று கூறி திருமணத்தை நடத்தினர். அதனால் புதியதாகச் செய்யப்பட்டதும் சிவந்த இலைகளைக் கொண்டதுமான வெள்ளிய வேலை உடைய மதிக்கத்தக்க உடம்பும் கரிய அணிலைப் போன்ற நிறமும் உடைய காளையொருவன் வளைந்த கிளைகளில் பூக்கள் நிறைந்த திரண்ட அடிப்பகுதியையுடைய கடம்ப மரத்தின் தேன் சொட்டும் மென்மையான பூங்கொத்துகளையும் தளிர்களையும் கொண்டு வந்து உன்னுடைய குளிர்ந்த நறுமணமுள்ள தலை நிறைய சூட்ட அவனோடு மூங்கில் அழகு காண்ட மேகம் சூழ்ந்த உயர்ந்த இடத்திலே யானைகள் தங்களின் உணவைத் தவறவிட்டதால் கோபம் கொண்ட புலி கூட்டமாக கர்ஜிக்கும் சோலையில் பெரிய பெண் யானைகள் பயந்து ஓடும் கொடிய சுரத்தை நான் கடந்து வந்தேன். தலைவியின் திருமணம் ஊரில் நடந்ததால் காதலன் அவளை பிரிய நேரிட்டது. திருமண சடங்குகளில் அவர்கள் மூழ்கியிருந்தனர். காதலன் மூங்கில்கள் நிறைந்த யானைகள் நடமாடும் பாலைவனத்தில் அவளைச் சந்திக்கச் சென்றான். புலிகள் கூட்டமாக இருப்பதால் பெண் யானைகள் பயந்து ஓடும் சோலைகள் நிறைந்த அந்தப் பாதையில் தலைவன் அவளைச் சந்திக்கத் துடிக்கிறான். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.